வணக்கம். இன்றைக்கி மாப்பிள்ளை சம்பா அரிசியில் கஞ்சி வைக்கலாங்க. மாப்பிள்ளை சம்பா அரிசி உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியில் நம்ம இட்லி தோசையெல்லாம் செய்யலாங்க. நிறைய வெரைட்டிஸாக செய்யலாங்க. இதுதாங்க மாப்பிள்ளை சம்பா அரிசி. இது ஒரு 4 மணி நேரமாக நான் ஊற வச்சுருக்கிறேன். இது கூட 2 பீன்ஸு, ஒரு அரை கேரட் கட் பண்ணி வச்சுக்கிறேங்க. கொஞ்சமாக புதினா இலை வாசத்துக்காக 1/4 ஸ்பூன் சீரகம் எடுத்து வச்சுருக்கிறேன். சின்னதாக ஒரு இஞ்சி, 3 பல் பூண்டு, துருவிய தேங்காய் பூ எடுத்து வச்சுருக்கிறேங்க. இது எல்லாம் வச்சு தாங்க இன்றைக்கி கஞ்சி செய்ய போகிறோம். மாப்பிள்ளை சம்பா அரிசி ரொம்ப ஹார்டாக இருக்குங்க. அதனால் இது ரொம்ப நேரம் ஊற விடணுங்க. நைட்டும் கூட ஊற போட்டுக்கலாங்க. இது வந்து நான் மிக்சியில் 1 2 அரைச்சிட்டு வரேங்க கஞ்சி செய்கிறதுக்கு. மிக்சி ஜாரில் மாப்பிள்ளை சம்பா அரிசியை போட்டு 1 2 அரைச்சிட்டு வரேங்க. அரிசியை அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. பூரண பக்குவத்துக்கு அரைச்சிட்டு வந்திருக்கிறேங்க. இந்த மாதிரி குருணை குருணையாக அரைச்சிட்டு வந்திருக்கிறேங்க. ஒரு டம்ளர் மாப்பிள்ளை சம்பா அரிசி ஊற வச்சிருந்தேங்க. இதே டம்ளரில் 5 டம்ளர் தண்ணி விடுறேங்க. கஞ்சி வைக்கிறதுக்கு தண்ணி பத்தலைன்னா மறுபடியும் விட்டுக்கலாங்க. இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியில் நிறைய இரும்பு சத்து இருக்குங்க. பி காம்ப்ளெக்ஸ் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லைங்க, நிறைய நார்ச்சத்து இருக்குங்க. இது சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இன்றைக்கி வந்து ஒன் பாட் ரெசிபி மாதிரி கஞ்சி வைக்கிறேங்க. அதுவும் காயெல்லாம் சேர்ந்த மாதிரி ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரி கஞ்சி வைக்கலாங்க. குக்கரில் கஞ்சி வைக்கிறதுக்கு தண்ணி காஞ்சிட்டுக்குங்க. தண்ணி காஞ்ச பின்னாடி போடலாங்க அரிசியை. இஞ்சியை வந்து தட்டிட்டேங்க, தட்டி போடுறேன். அதே மாதிரி பூண்டையும் கல்லால் தட்டி போடுறேங்க. இது கூட அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கிறேங்க. கேரட் கொஞ்சம், பீன்ஸ் கொஞ்சங்க, அதுவும் போட்டுக்கலாங்க. வாசத்துக்காக 2 புதினா இலை போடுறேங்க. உடைச்ச சீரக சம்பா அரிசியாக போட்டுக்கிறேங்க.
அரிசி கூட துருவிய தேங்காய் பூ ஒரு கப் போடுறேங்க. உங்களுக்கு பிடிச்சா தேங்காய் பூ போடலாங்க. இல்லைன்னா தேங்காய் பால் சாதம் வெந்த பின்னாடி கஞ்சி ஆன பின்னாடி ஊற்றிக்கலாங்க. நான் இப்போதைக்கு தேங்காய் பூ போட்டுக்கிறேங்க. கஞ்சிக்கு தேவையான கல் உப்பு போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க. குக்கர் மூடி வச்சுக்கலாங்க. 8 விசில் 9 விசில் விடணுங்க. இந்த அரிசி ஹார்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் விசில் ஜாஸ்தியாக விடணுங்க. அப்போ தாங்க அரிசி வெந்து வரும். கஞ்சி ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாங்க. ரெடி ஆயிடுச்சுங்க. கஞ்சி நல்லாவே ரெடி ஆயிடுச்சுங்க. நான் வந்து தேங்காய் பூ போட்டிருக்கிறேன். நீங்கள் தேங்காய் பால் இந்த மாதிரி கஞ்சி ஆன பின்னாடி இப்போ ஊற்றிக்கலாங்க. இந்த கஞ்சியில் நமக்கு வந்து மலட்டுத்தன்மை போக்குற சக்தி இருக்குங்க. மாப்பிள்ளை சம்பா கஞ்சியில் மலட்டுத்தன்மை, குழந்தையின்மையெல்லாம் போக்குங்க. அந்த கஞ்சியை வேற ஒரு பவுலில் மாற்றிக்கலாங்க. இந்த கப்பில் நான் கஞ்சியை ஊற்றுறேங்க. அவ்வளோதாங்க. அருமையான சத்தான மாப்பிள்ளை சம்பா கஞ்சி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த கஞ்சிக்கு கெட்டியாக தொகையல் செஞ்சு சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. தொட்டுக்கிறதுக்கு ஊறுகாய் தொட்டுக்கலாங்க, வடகம் அப்பளம் தொட்டுக்கலாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க.